மாண்புமிகு நீதியரசர் ஏற்கனவே சொன்ன தீர்ப்பை இன்றைக்கு தமிழக அரசாங்கம் ஏற்கனவே அப்பீல் பண்ணியிருக்காங்க. அப்பீல் பண்ணதை இன்னைக்கு எந்த நீதிபதி என்ன தீர்ப்பை சொன்னார்களோ அதே தீர்ப்பை இன்றைக்கு அப்பீல்லே இன்னைக்கு சொல்லியிருக்காங்க நீதியரசர். அதில் என்ன சொல்லியிருக்காங்க, அரசாங்கம் உள்நோக்கத்தோடு செயல்படுது, போலி மத சார்பின்மைக்காகவும் தேர்தலுக்காகவும் இந்த அரசாங்கம் தேவையில்லாத ஒரு பதட்டமான சூழ்நிலையை இந்த பெரும்பான்மை சமுதாய மக்கள் மீது AV விடப்பட்டிருக்கிறது.
Incoming call from Shivaji identified by Truecaller.
இதில் இஸ்லாமிய அமைப்புகள் எல்லோரும் மிக வருத்தப்படுகிறார்கள். எனக்கு வேண்டிய எல்லோருமே இஸ்லாமியர்கள்லாம் தேவையில்லாத விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு தர்கா பக்கத்தில் இருக்கு, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, யாரும் அங்கே போய் எந்த தொந்தரவு பண்ண மாட்டாங்க, அவசியமும் இல்லை. இது தீபத்தூண். ஆனால் அரசு வழக்கறிஞர் என்ன சொல்லுவாங்கன்னா எல்லை தூண் அப்படின்றது. எல்லை தூணுன்னா அரசு வழக்கறிஞர் படிச்சிருக்காரு, அவருக்கு அறிவு இருக்காங்கிறது எனக்கு தெரியல. எல்லைக்கல்னா 4 பக்கத்துலையும் இருக்கு, தீபத்தூண்னாலும் ஒரு பக்கத்தில் இருக்கு. பேராசிரியர் இருக்கார், அவர் இன்னும் என்ன விட நல்லா விளக்கமாக சொல்லுவார். ஆக போலி மத சார்பின்மையில தான் இன்னைக்கு இந்த அரசாங்கம் வாழ்ந்துட்டு இருக்கு. ஆயுள் காலம் நெருங்கிட்டு இருக்கு, கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நேற்றிலிருந்து முருகன் கிட்ட போயிட்டாரு, வேலை வச்சு இன்னைக்கு சூரசம்ஹாரம் நிச்சயமா பண்ணுவாங்க.